மே 1ஆம் தேதி உலகம் முழுவதும் உழைப்பாளர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. 80களின் ஆரம்பத்தில் தொழிலாளர்களிடத்தில் 16 மணி நேரத்திற்கும் அதிகமாக உழைப்பு சுரண்டல் செய்யப்பட்டு வந்தது. இந்த காலகட்டத்தில் உழைக்கும் தொழிலாளர்களின் போராட்டத்தின் பயனாக 8 மணி நேரம் வேலை நேரமாக மாற்றப்பட்டது. இந்த 8 மணி நேர வேலை உரிமைக்கு பின்னால் 100 ஆண்டுகால போராட்டமும் பல உயிர் தியாகங்களும் உள்ளது. தொழிலாளர்களுடைய மகத்தான உழைப்பையும் அவர்களுக்கான உரிமைகளையும் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவே மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. மே தினம் முதன் முதலில் பொது உடைமை புரட்சி நடந்த சோவியத் ரஷ்யாவிலோ அல்லது அதன் பிறகு பொது உடைமை நாடாக மாறிய சீனாவிலோ பிறக்கவில்லை. மாறாக பொது உடைமை தத்துவத்திற்கு பெரும் எதிர்ப்பு காட்டி வரும் அமெரிக்காவில்தான் முதன் முதலில் உழைப்பாளர்களின் அடிப்படை உரிமை நிலைநாட்டப்பட்டது. தொழில் வளர்ச்சியின் ஆரம்ப காலமான 18ஆம் நூற்றாண்டில் பல நாடுகள் மிக வேகமாக வளரத் தொடங்கின. வளர்ச்சி தொடங்கிய அதே காலகட்டத்தில் தொழிலாளர்கள் மீதான சுரண்டலும் அதிகரிக்கத் தொடங்கியது. தொழிலாளர்கள் தினமும் 12 மணி நேரம் முதல் 18 மணி நேரம் வரை கட்டாயமாக வேலை செய்ய வேண்டிய சூழல் இருந்தது. அதிக நேர பணியை கண்டித்து 1830களில் பல நாடுகளில் போராட்டங்கள் ஆரம்பிக்கத் தொடங்கின. அதன் பின்னர் உலக நாடுகள் பலவற்றிலும் பணி நேரத்தை குறைக்க தொடர் போராட்டங்கள் நடக்கத் தொடங்கியது. ஆனால் அவை அனைத்தும் வருந்தத்தக்க வகையில் தோல்வியில்தான் முடிந்தது. இந்த சூழலில்தான் ஆஸ்திரேலியாவில் 1856ஆம் ஆண்டில் கட்டிடத் தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலை கோரிக்கையை முன்வைத்து கடுமையாக போராடினர். இறுதியில் அவர்கள் அதில் வெற்றியை பெற்று புதிய வரலாற்றை படைத்தனர். இந்த வெற்றியை உத்வேகமாக கொண்டு ரஷ்யா மற்றும் அமெரிக்காவில் உள்ள தொழிலாளர்கள் பணிநேர குறைப்பு போராட்டங்களில் ஈடுபடத் தொடங்கினர். இந்த சூழலில் 1886ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி 8 மணி நேர வேலை கோரிக்கையை முன்வைத்து அமெரிக்கா முழுவதும் வேலை நிறுத்தத்திற்கு அறைகூவல் விடுக்கப்பட்டது. இந்த போராட்டமே மே தினம் உருவாக ஆரம்ப புள்ளியாக மாறியது. சிகாகோவில் நடைபெற்ற தொழிலாளர்களின் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை கலைக்க தொழிலாளர்கள் மீது வன்முறையை முதலாளி வர்க்கத்தினர் கட்டவிழ்த்து விட்டனர். தொழிலாளர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை கண்டித்து அனார்கிஸ்ட் தொழிலாளர்கள் அமைப்பு மே 4ஆம் தேதி ஹேமார்க்கெட் பகுதியில் கண்டன போராட்டத்தை நடத்தியது. நாடு தழுவிய இந்த கண்டன போராட்டத்தில் அமெரிக்கா முழுவதும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பங்கேற்றனர். போராட்டம் அமைதியாக நடந்து வந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கலைந்து செல்ல கட்டளையிட்டனர். இதன் காரணமாக அங்கு வன்முறை மீண்டும் கட்டவிழ்த்து விடப்பட்டது. இந்த வன்முறையில் போராட்ட களத்தில் இருந்த 4 தொழிலாளர்கள் உட்பட காவல்துறையைச் சேர்ந்த 7 பேர் கொல்லப்பட்டனர். ஆனால் இந்த வன்முறையை காரணம் காட்டி தொழிலாளர்கள் இயக்கத்தின் மீது அடக்குமுறை முழுவீச்சில் கட்டவிழ்த்து விடப்பட்டது. தொழிலாளர்கள் இயக்கத்தை முன்னின்று நடத்திய அனார்கிஸ்ட் அமைப்பைச் சேர்ந்த 8 பேர் மீது கொலை சதித்திட்டம் தீட்டியதாக வழக்கு தொடரப்பட்டது. நீதிமன்றம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அவர்கள் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்து தூக்கு தண்டனையும் விதித்தது.
1887ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி அனார்கிஸ்ட் அமைப்பைச் சேர்ந்த Alfred Parsons, August Spies, Adolf Fischer, George Engel ஆகியோர் தூக்கிலிடப்பட்டனர். தொழிலாளர் தலைவர்களுக்கான இறுதி ஊர்வலம் 1887ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் தேதி நடைபெற்றது. இந்த இறுதி ஊர்வலத்தில் அமெரிக்க தேசமே அணிதிரண்டது. நாடு முழுவதிலுமிருந்து 5 லட்சம் பேர் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி அன்றைய தினம் அமெரிக்கா முழுவதும் கருப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 1889ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் நாள் அன்று பாரிஸில் சோசலிச தொழிலாளர்களின் சர்வதேச தொழிலாளர்கள் மாநாடு கூடியது. இதில் கார்ல் மார்க்ஸ் வலியுறுத்திய 8 மணி நேர வேலைக்கான போராட்டத்தை தொடர்வது என்றும் 1890ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி முதல் உலகளாவிய தொழிலாளர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. உலக தொழிலாளர்கள் அனைவரும் 8 மணி நேர வேலை நேரத்திற்காக போர்க்குரல் கொடுக்க வேண்டிய நாள் மே 1 என்றும் அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தொழிலாளர்களின் உரிமை கோரிக்கையும் அதற்கான இயக்கமும் வலிமை பெறத் தொடங்கின. இந்தியாவில் 1923ஆம் ஆண்டில் சென்னையில்தான் முதன் முதலாக சிங்காரவேலர் தலைமையில் உழைப்பாளர் தினம் கொண்டாடப்பட்டது. நாளொன்றுக்கு 8 மணி நேரம் மட்டும் உழைக்கும் உரிமையும் வாரத்தில் ஒரு நாள் விடுமுறையும் உலகம் முழுவதும் கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைக்கு வரத் தொடங்கின. உழைக்கும் மக்களை முதலாளி வர்க்கம் மனிதாபிமானத்தோடு பார்க்க கற்றுக்கொண்டது. ஆஸ்திரேலிய தொழிலாளர்களுக்கு கிடைத்த வெற்றி உலகம் முழுவதும் உள்ள தொழிலாளர்களுக்கு கிடைக்க கிட்டத்தட்ட 33 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. ஒரு நாளில் 18 மணி நேரமாயிருந்த பணி நேரம் தற்போது 8 மணி நேரமாக மாறியுள்ளது. அதாவது ஒரு நாளின் 3இல் ஒரு பங்கு உழைப்பு, ஒரு பங்கு ஓய்வு, ஒரு பங்கு மனமகிழ்வுக்கான நேரம் என மாறியது. 1880ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் தொடங்கி 1890ஆம் ஆண்டு பாரிஸில் உருவான உழைப்பாளர் தினம் தொழிலாளர்களின் ஒற்றுமை தினமாக இன்றளவும் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. தங்கள் உதிரத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து மானுட நாகரிகத்தின் வளர்ச்சிக்கு மாபெரும் பங்காற்றிய உழைப்பாளர்கள் அனைவருக்கும் சத்தியம் தொலைக்காட்சியின் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.